புரட்டாசி மாதத்தில் பொன்மகனை பாடி விரட்டி அடிப்போம் வேண்டா குணங்களை. புரட்டாசி மாதத்தில் பொன்மகனை பாடி விரட்டி அடிப்போம் வேண்டா குணங்களை. கோவிந்தா கோவிந்தா என்றே சொன்னால் போய்விடும் போய்விடும் தீவினையெல்லாம். கோவிந்தா கோவிந்தா என்றே சொன்னால் போய்விடும் போய்விடும் தீவினையெல்லாம். ஏழுமலையானை எண்ணத்தில் வைத்தால் நோய் நொடி போயிடும் நொறுங்கிடும் பாவமும். ஏழுமலையானை எண்ணத்தில் வைத்தால் நோய் நொடி போயிடும் நொறுங்கிடும் பாவமும். விட்டலா விட்டலா என்றே அழைத்தால் விழுந்து மடிந்திடும் பகைமையெல்லாம். விட்டலா விட்டலா என்றே அழைத்தால் விழுந்து மடிந்திடும் பகைமையெல்லாம். பாண்டுரங்கா என்றே அழைத்தால் மாண்டு விடுமே வறுமையெல்லாம். பாண்டுரங்கா என்றே அழைத்தால் மாண்டு விடுமே வறுமையெல்லாம். பண்டரிநாதா என்றே அழைத்தால் வேண்டும் வரந்தர ஓடி வருவானே. பண்டரிநாதா என்றே அழைத்தால் வேண்டும் வரந்தர ஓடி வருவானே. அரங்கா அரங்கா என்றே அழைத்தால் நெருங்காதம்மா துன்பங்கள் எல்லாம். அரங்கா அரங்கா என்றே அழைத்தால் நெருங்காதம்மா துன்பங்கள் எல்லாம். நரசிம்மா நரசிம்மா என்றே அழைத்தால் நாடி நரம்பெல்லாம் பெருகிடும் தாவமும். நரசிம்மா நரசிம்மா என்றே அழைத்தால் நாடி நரம்பெல்லாம் பெருகிடும் தாவமும். கிருஷ்ணா கிருஷ்ணா என்றே அழைத்தால் அசுரத்தனங்களும் அடியோடு வீழுமே. கிருஷ்ணா கிருஷ்ணா என்றே அழைத்தால் அசுரத்தனங்களும் அடியோடு வீழுமே. கோவர்த்தன் கோவர்த்தன் என்றே அழைத்தால் ஆவர்த்தனம் செய்தே அணிவகுக்கும் செல்வம். கோவர்த்தன் கோவர்த்தன் என்றே அழைத்தால் ஆவர்த்தனம் செய்தே அணிவகுக்கும் செல்வம். பரந்தாமா பரந்தாமா என்றே அழைத்தால் நிரந்தரமான நிம்மதி வந்திடும். பரந்தாமா பரந்தாமா என்றே அழைத்தால் நிரந்தரமான நிம்மதி வந்திடும். கண்ணாமணி வண்ணா என்றே அழைத்தால் மண்ணெல்லாம் பொன்னாக மாறிவிடுமே. கண்ணாமணி வண்ணா என்றே அழைத்தால் மண்ணெல்லாம் பொன்னாக மாறிவிடுமே. திருநீர்மலைக்கு இன்றே சென்று வந்து தோரணம் கட்டி தூபமும் போட்டால் வாராத செல்வமும் வந்திடும் அம்மா. வாராத செல்வமும் வந்திடும் அம்மா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.